பணி பாதுகாப்பு தரணும் கண்டிப்பா. நாங்க கவர்மெண்ட் கிட்ட கெஞ்சி கேட்டுக்கிறேன். என்னை போல கிராம நிர்வாக அலுவலர் எப்படி வேலை செய்ய முடியும் நிம்மதியா சொல்லுங்க.
நாமக்கல் மாவட்டம் மல்லசமுத்திரம் ஒன்றியத்தில் உள்ள பாலமேடு கிராமத்தில் சட்டவிரோதமாக மணல் கடத்தப்படுவதை தடுத்த கிராம நிர்வாக அலுவலர் சிவகாமி ஸ்ரீனிவாசன் என்பவரால் தாக்கப்பட்டார். இந்த சம்பவத்துக்கு தமிழக பாரதிய ஜனதா முன்னாள் தலைவர் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவரது அறிக்கை வருமாறு: நாமக்கல் மாவட்டத்தில் ஒரு கிராம நிர்வாக அதிகாரி அவரது வீட்டுக்குள் கொடூரமாக தாக்கப்பட்டார். தனது அதிகார வரம்புக்கு உட்பட்ட இடத்தில் சட்டவிரோதமாக மணல் அள்ளுவதை எதிர்த்து போராடி தடுத்ததுதான் அவர் செய்த ஒரே குற்றம். இன்று தமிழகத்தில் ஒரு நேர்மையான அதிகாரிக்கு கிடைக்கும் மோசமான வெகுமதி இதுதான். இது ஒரு சம்பவம் மட்டும் இல்லை. மணல் மாஃபியாக்கள், போதைப்பொருள் மாஃபியாக்கள், நிலம் அபகரிப்பவர்களுக்கு எதிராக பேச துணிகிற அதிகாரிகளுக்கும் சாதாரண மக்களுக்கும் இது தொடர்ந்து நடக்கிறது. அவர்கள் மீது வன்முறை ஏவப்படுகிறது. திமுக ஆட்சியில் எதுவும் சட்டப்படி இல்லை. யாருக்கும் பாதுகாப்பு என்பதும் கிடையாது. நேர்மையான எந்த அதிகாரியும் பாதுகாக்கப்பட மாட்டார். சட்டத்தை மீறுவதுதான் ஆட்சி நிர்வாகம் என்றாகிவிட்டது. குண்டர்கள் ஆட்சி என்பது புதிய இயல்பாகி இருக்கிறது என Annamalai தெரிவித்துள்ளார்.